திரு இனியன் ராபர்ட், I.N.D.I.A கூட்டணி பிரிவினையை மக்களிடம் ஏற்படுத்துகிறது என்று இன்று நேற்று நேற்று முன் நடைபெற்ற பாஜகவுடைய தேசிய செயற்குழு கூட்டத்திலும் சொல்லியிருக்காங்க. I.N.D.I.A கூட்டணியுடைய கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம் விலகி போகிறது இருக்கிற முக்கிய தலைவர்களே கமல்நாத் உள்ளிட்ட தலைவர்கள் கூட காங்கிரஸில் இருந்து விலகுவார்கள் என்கிற ஒரு நிலை தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அதிகாரப்பூர்வமாக இல்லை என்றாலும் கூட அவர்கள் அவரோடு அவருடைய மகள் உள்ளிட்ட பன்னெண்டு எம்பிக்கள் போவார் என்றெல்லாம் பேசப்படுகிறது. கட்சி தலைவர்களே தக்க வைக்காத காங்கிரஸ் கூட்டணியை எப்படி தக்க வைக்கப் போகிறது, எப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது?
இல்லை, முதல்ல சில கருத்துக்களை நான் பதிவு பண்ணிக்கிறேன், அதன் பிறகு உங்க கேள்விக்கு நான் வரேன். அது தென்னிந்தியாவா வட வட இந்தியாவான்னு ஒரு கம்பேரிசனுக்குள்ளே போனோம் அப்படின்னா தெ தென்னிந்தியாவினுடைய இந்த அரசியல் எப்படி உருவாகி இருக்குன்னு எடுத்து பார்த்தோம்னா, இது முழுக்க முழுக்க வர்த்தகம் சார்ந்த அரசியல தான் இருந்திருக்கு. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வர்த்தகம் சார்ந்த அரசியலாக தான் இருந்திருக்கு. ஆனால் வட இந்தியாவினுடைய அரசியல் சூழல் எப்படி இருக்குன்னா, படையெடுப்புகளால் உருவாக்கப்பட்ட அரசியலாக தான் இருந்திருக்கு. அங்கேருந்து வந்தான் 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 தான் இருக்கும் எல்லாமே. ஸோ அந்த அடிப்படையில் எப்பொழுதுமே வட இந்தியாவில் ஒரு இன்செக்யூரிட்டி தான் எப்பவுமே இருந்திருக்கு. நீங்கள் காந்தி கூட சுதந்திர போராட்டத்தில் சுதந்திரம்னா என்னன்னு கேட்கும்போது ராமராஜன் தான் சுதந்திரம்னு சொன்னார். ராமர் ஆண்டா எப்படி இருக்குமோ அதான் இந்தியாவுக்கான சுதந்திரம்னு பேசி தான் அவர் வந்து சுதந்திர இந்தியாவை கட்டமைக்க முயற்சி பண்ணார். அதன் பிறகு காங்கிரஸ் ஆட்சியில் கூட பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு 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 ராமராஜ்யம்கான அந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டிஸ் வச்சு தான் இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தோம். ஆனால் பிஜேபி எண்பத்தொம்போதுக்கு பிறகு நாங்கள் நாங்கள் சொல்கிறதான் உண்மையான ராமராஜ்யம், அது வந்து இஸ்லாமிய வெறுப்பு, சிறுபான்மை வெறுப்புன்றதை கட்டமைச்சு தான் அவங்க இத்தனை ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்கான்றதை புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி நாலுல ரெண்டாயிரத்தி ஏழுல உங்களுக்கு வந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணின்னு ஒரு கூட்டணியை காங்கிரஸ் கட்சி உருவாக்கி அதன் மூலமாக வெற்றி அடைந்திருக்கிறது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த நரேந்திர மோடி அவர்கள் அதிகமான தொகுதியில் வெற்றி பெற்றுட்டாருன்ற ஒரு காரணத்தினால யூபிஏ என்கிற கூட்டணியை யூபிஏ பிளஸ்ஸாக மாற்றணும் அப்படின்னா ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, ஊடகத்தில் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது, காங்கிரஸ் வந்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க, பிஜேபி பாட் வளர்ந்துகிட்டு இருக்குன்னு எங்க மேல குற்றச்சாட்டை அடுக்கிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபதாம் ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாதம் நாங்கள் வந்து இந்தியா கூட்டணின்னு ஒன்று கூட்டணி எல்லாரும் சேர்த்து உருவாக்கணும், எல்லாம் சேர்ந்து தான் உருவாக்கணும். அது பட்னால நடந்தது. முதல்ல அந்த கூட்டணி உருவாகும் போது ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, இதில் இருக்கிற எல்லாருமே கடைசி வரைக்கும் நீடிப்பாங்களான்றது ஒரு பெரிய சந்தேகம் முதல்ல இருந்துச்சு. அதை நாங்கள் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறோம். அதனால நிதிஷ்குமார் அவர்கள் கன்வீனராக போகிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனால் பெங்களூர் வரும்போதே ஒரு ஐடியா வந்துருச்சு, நிதிஷ்குமார் இருக்க மாட்டான்ற ஒரு தெளிவான ஐடியா வந்துருச்சு. அதன் பிறகு நிதிஷ்குமார் வெளியில போறாரு, அதுக்கப்புறம் ஆர்எல்டி வெளியில போறாரு, ஜெயந்த் சிங் வெளியில போறாரு. இப்போ அடுத்து வெளியில யாரும் போவான்ற மாதிரியான பேச்சுக்கள் வந்துட்டு இருக்கு இப்போ. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை நான் எப்படி அப்சர்வ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதற்கு பிறகு யாரும் போறதுக்கான தேவை இங்கே இல்லை. ஏன்னா இதற்கு மேல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே, இந்த இந்தியா கூட்டணி இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தாறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில சமூக நீதி ஆதரிக்கக்கூடிய கூடியவங்களா இருக்காங்க, இல்ல மாநில சுயாட்சி ஆதரிக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. சரிங்களா? ஆம் ஆத்மிக்கும் எங்களுக்கும் முரண்பாடு இருக்கு, சீட் ஷேரிங்ல பிரச்சனை இருந்தாலும்
நிதிஷ்குமாரும் அப்படி சமூக நீதியை பேசி வந்தவர் தானே.
இல்ல அவர் பேசின சமூக நீதி உண்மையான சமூக நீதினு இப்ப தெரிஞ்சு போச்சே. அவர் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு இன்னைக்கு குப்பையில இருக்கு. அவர் பிஜேபிக்கு போன அடுத்த நாள் அந்த மாநிலத்தினுடைய ஓபிசி கமிஷனை கலைச்சிட்டார், எஸ்சி எஸ்டி கமிஷன் கமிஷனை கலைச்சிட்டார். அப்ப எதுக்காக நீங்க டேட்டா எடுத்தீங்களோ அது குப்பை தொட்டியில இருக்கு இன்னைக்கு. அப்ப அவர் ஒரு போலி சமூக நீதிவாதின்றது இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு. சரிங்களா? ஆனா இன்னைக்கு தேஜஸ்வி யாதவோ இல்ல அகிலேஷ் யாதவோ தமிழ்நாடு திராவிட முன்னேற்ற கழகமோ சமூக நீதி என்கிற கோட்பாடுல தெளிவா இருக்கிறாங்க. அப்போ இந்த கட்சிகள் யாருமே காங்கிரஸ் கட்சியை விட்டு இந்த இந்த இந்தியா கூட்டணியை விட்டு வெளியில போக மாட்டாங்கன்றது தெளிவாக இருக்கிறது.
அதனால நாங்கள் ரொம்ப ஆழமாக நம்புகிறோம். இந்த அடிப்படையில் தான் நாங்கள் வட இந்தியாவை அணுக போகிறோம். குறிப்பாக சொல்லணும்னா வட இந்தியாவுக்கான அஜெண்டாவாக சமூக நீதி, தென்னிந்தியாவுக்கான அஜெண்டாவாக மாநில சுயாட்சி தான் இந்த தேர்தலில் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ண போகுதுன்னு நாங்கள் புரிஞ்சுக்கிருக்கோம். ஏன்னா எங்கள் தலைவருடைய இந்த மேனிஃபெஸ்டோ, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் இப்படி தான் வந்துகிட்டே இருக்கு. வட இந்தியாவுக்கான மிகப்பெரிய தேவையாக சமூக நீதி சார்ந்த கோரிக்கைகள். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி என்ன சொல்லி ஓட்டு கேட்டாருன்னா, பிஹைண்ட் the ஸ்கிரீன்ல நான் ஆட்சிக்கு வந்தேன்னா காங்கிரஸ் எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு டேட்டாவை ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார். ஆட்சிக்கும் வந்தார். வந்து நாலு வருஷமா ரிலீஸ் பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேட்டாங்க மக்கள், ஏன் சார் நீங்க ரிலீஸ் பண்றேன்னு சொன்னீங்களே சாதிவாரி கணக்கெடுப்பு ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லும்போது நான் டேட்டாவை புதுசாக எடுக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல, அதுவும் எடுக்கல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆச்சு. இப்போ கேட்டால் என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எடுப்பேன், டீலிமிட்டேஷனுக்காக எடுப்பேன்ற மாதிரியான ஒரு தகவல் வருது. அப்போ இவங்க ஓபிசி மக்களை முழுக்க முழுக்க ஏமாத்திருக்காங்க அந்த பத்து வருஷம். அப்போ அந்த இடத்துல தான் காங்கிரஸ் கட்சி வந்து விளையாடுதீங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சி ஓபிசிக்கான இந்த இடஒதுக்கீட்டில் முக்கியமான ரோல் பிளே பண்ணிருக்குன்னு யாரும் மறுக்க முடியாது. தமிழ்நாட்டு பார்வையில் மண்டல் கமிஷனுடைய பரிந்துரைகளை ராஜீவ்காந்தி ஏற்கவில்லை என்ற கருத்து பரப்பினாலும் முதல் முதலில் இந்தியாவில் ஓபிசி கமிஷன் அமைத்தது நேரு தலைமையிலான காலேகார் கமிஷன், காலா காலேகார் கமிஷன் தான் அமைச்சிருக்காங்க. மண்டல் கமிஷன் பரிந்துரைகளை முழுமையாக நடைமுறைப்படுத்தியது வேலை வாய்ப்பிலையும் நரசிம்மராவ் தலைமையில காங்கிரஸ் அரசு தான். அதே மாதிரி உயர்கல்வி நிறுவனத்தில் ஓபிசிக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தது டாக்டர் மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு தான். அதன் பிறகு இந்தியாவிலே முதல் முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தது மன்மோகன் சிங் தலைமையிலான காங்கிரஸ் அரசு தான். நான் என்ன கேட்கிறேன், பிஜேபி ஏதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாங்களா சமூக நீதிக்காக நான் கேட்கிறேன்.
சொன்ன வாக்குறுதிகளை அனைத்தையுமே நிறைவேற்றிருக்கோம், ஒரு உண்மையான சமூக நீதியை கொடுக்கிற ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்குன்னு பிரதமர் சொல்லிட்டு இருக்கார்.
எந்த சமூக நீதியை சொல்றாங்கன்னு அவங்க சொல்ல சொல்லுங்க. நீங்க எந்த சமூக நீதியை குறிப்பிட்டு சொல்றாங்கன்னு சொல்லுங்க. இதை தொடர்ச்சியா அவரே பார்லிமெண்ட்ல சொல்றாரு.
நீண்ட காலமாக பேசிட்டு இருந்த பெண்களுக்கான இடஒதுக்கீட்டு மசோதாவை இரண்டு அவைகளும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம், அது பாஜகவுடைய சாதனை அப்படின்னு சொல்றாங்க.
வரலையே வரலையே அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தானே வரும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க உண்மையிலேயே சமூக நீதி மேல அக்கறை உள்ளவங்களா இருந்தா பெண்களுக்கான இடஒதுக்கீட்டை நீங்க கொண்டு வந்திருக்கணும், என்ஃபோர்ஸ் பண்ணிருக்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க சொல்
நிறைவேற்றிட்டாங்க. அடுத்து அடுத்தடுத்து வரப்போகுது இல்லை, இது வராமலே இருந்துச்சு இல்லை காங்கிரஸ் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டோம்.
இல்லையே இல்லை நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு எங்களோட தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டிருந்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு குறிப்பிட்டிருந்தோம் பெண்களுக்கான முப்பத்தி மூணு இட இதை ஒதுக்கீடு நாங்கள் என்ஃபோர்ஸ் பண்றோம்னு சொல்லியிருந்தோம், என்ஃபோர்ஸ்மெண்ட்டே பண்றோம்னு சொல்லியிருந்தோம் நாங்க. அப்போ அவங்க ஆட்சிக்கு வந்து நாங்கள் செய்யல, இல்ல அவங்க செய்யல, சட்டம் தான் நிறைவேறிருக்கு, அது நடைமுறைக்கு வரல.
நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்க, அவங்க செஞ்சுட்டாங்களேங்கிற.
நடைமுறை வர்றதுக்கு டீலிமிட்டேஷன் தேவைங்கிறாங்க. இப்போ டீலிமிட்டேஷன் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்துவாங்கிறாங்க. அது ஏதோ ஒரு விளையாட்டு மாதிரி இருக்குது. உண்மையிலேயே அக்கறை உள்ளவங்க அதை உடனே பண்ணிருக்கணும், அது ஏன் அவங்க தள்ளி போடுறாங்க? அப்போ அவங்க இந்த தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடை கொடுத்துட்டோம்னா நமக்கு ஆண்களுடைய வாக்கு வராதோ? ஏன்னா அடிப்படையிலே ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் வந்து சனாதன சித்தாந்தம், அதில் வந்து ஆணாதிக்க சமூகம் தான் அதில் ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு சித்தாந்தம். அது அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் பெண்களுக்கான சமூக நீதி அடிப்படை இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் அமைப்புல எதிர்ப்பு வந்துருமோ அப்படின்னு செய்யற மாதிரி செய்வோம், நீ செய்யாத மாதிரி இருப்போம் அப்படின்ற மாதிரியான.
பேசுவோம் பேசுவோம் முதல் கட்ட பாருங்க.